அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்களது வாழ்க்கையில் இருந்து ஒரு தீமையின் காரியத்தை நான் எடுத்து வீசப் போகின்றேன். அது என்ன தீமையின் காரியம்? அதுதான் பொறாமை. பொறாமை இருக்கும் இடத்தில் மகிழ்வுக்கு இடமே கிடையாது, அமைதிக்கு இடமே கிடையாது. இதுவரை வாழ்க்கையில் அமைதி இல்லை, மகிழ்வு இல்லை அப்படின்னு நீங்க ஏங்கி தவித்தீர்களா? அப்படின்னா உங்களை நீங்க செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு மூலையில பொறாமை யார் மீதோ ஏதோ ஒன்றின் மீதோ இருக்கிறது. அத இன்னைக்கு நீங்க எடுத்து வீசி விடுங்க. அதைத்தான் அப்பா விரும்புறாரு. பொறாமையின்றி வாழுகின்ற வாழ்க்கை, அந்த வாழ்க்கை உங்களுக்கு அமைதியை மகிழ்வையும் தரும். வாழ்க்கையில் அமைதி வேண்டுமா, மகிழ்வு வேண்டுமா? அது இன்றே ஆரம்பிக்க வேண்டுமா? உடனடியாக உங்க வாழ்க்கையிலிருந்து பொறாமையை எடுத்து வீசி விடுங்கள். வாழ்க்கையில் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். அமேன்.